இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம தலையெழுத்தை மாத்தக்கூடிய சித்திரகுப்தன். இந்த சித்திரகுப்தன் எப்படி வராருன்னா, பார்வதி தேவி ஒரு நாள் உட்கார்ந்து ஓவியம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஓவியம் தீட்டும் பொழுது சிவபெருமான் வராரு, இன்னும் அழகா இருக்கு இந்த ஓவியம் பொழுது பார்வதி தேவி தன்னோட சக்தியை கொடுத்து அந்த ஓவியத்துல இருக்கிற உயிரை கொண்டு வந்து அந்த காமதேனு அதோட வயிற்றுல வச்சு இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்ததா ஒரு ஐதீகம். அவருக்கு எழுதுகோளோட வந்ததுனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கேதுவோட அம்சம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு யார் ஒருத்தர் சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணாங்களோ அவங்களுக்கு கேது தோஷம் இருந்தா நிவர்த்தி ஆகும். கடன் தொல்லை, தீராத கடன் தொல்லை இருந்தா நிவர்த்தி ஆகும். கர்மா பலன் சொல்லுவாங்க. வாழ்க்கையில படாத கஷ்டம் படுறதுக்கு காரணம் கர்மான்னு பேரு. அந்த கர்மாவை வந்து த- கரைக்கிறதுக்கு நம்ம நிறைய வழிகளை தேடுறோம். நம்ம ஏதாவது ஒரு பண்ணியாவது நம்ம கஷ்டத்துல இருந்து விடுபட்டு வெளியே வரணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். கணக்கு எழுதுறவர் வந்து நமக்கு வந்து இதுவா இருந்தாங்கன்னா அந்த கர்ம வினைகள் வந்து தீர்ந்து போகும்.